வணக்கம். இந்தியாவோட சட்ட அமைப்பை பத்தி எப்பதாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அது பல நூற்றாண்டுகளோட வரலாற்றை தன்னக்குள்ள வச்சிருக்கிற ஒரு ரொம்பவே சிக்கலான வரைபடம். இன்னைக்கு இந்த வரைபடத்தோட ஒவ்வொரு அடுக்கையும் நாம பிரிச்சு பார்க்க போறோம். இது ஒரே நாள்ல உருவான ஒரு சிஸ்டம் கிடையாது. சொல்லப்போனா காலப்போக்குல பல தடவை எழுதப்பட்டு அழிக்கப்பட்டு திரும்பவும் எழுதப்பட்ட ஒரு பழைய ஆவணம் மாதிரி. வாங்க, இந்த சுவாரஸ்யமான சட்டப்பயணத்தை நம்ம ஒன்னா தொடங்குவோம்.
இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளி இந்த பாலிம்செஸ்ட்ங்கிற வார்த்தை தான். அது என்னன்னு சிம்பிளா சொல்றேன். ஒரு பழைய பேப்பர்ல எழுதியத அரைக்குறையா அழிச்சிட்டு அது மேலேயே புதுசா எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. புது எழுத்துக்கள் இருந்தாலும் அந்த பழைய எழுத்துக்களோட தடம் லேசா தெரியும் இல்லையா? அதுதாங்க பாலிம்செஸ்ட். நம்ம இந்திய சட்டமும் அப்படிதான். புதுசு புதுசா சட்டங்கள் வந்தாலும் பழங்கால, இடைக்கால, அப்புறம் காலனித்துவ கால சட்டங்களோட நிழல் இன்னைக்கும் அது மேல படிஞ்சுதான் இருக்கு. இதுதான் இந்திய சட்டத்தையே ரொம்ப ஸ்பெஷலா மாத்துது.
இது ஒரு நல்ல கேள்விதானே? ஒரே சிஸ்டம்ல எப்படி இத்தனை குணங்கள் இருக்க முடியும்? இந்த கேள்விக்கு பதில் தேட நாம ஒரு சட்ட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மாதிரி மாறப்போறோம். இந்திய சட்ட அமைப்போட ஒவ்வொரு வரலாற்று அடுக்கையும் ரொம்ப கவனமா தோண்டி எடுத்து ஆராய போறோம். தயாரா? வாங்க போகலாம்.
நம்மளோட முதல் நிறுத்தம் இந்திய நீதித்துறையோட ஆணி வேருன்னே சொல்லலாம். அதுதான் தர்மம் என்கிற கருத்து. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வேரூன்றிய இந்த தத்துவம் இந்திய சட்ட அமைப்போட ஆன்மாவா இன்னைக்கும் இருக்கு.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம். தர்மம்னு சொன்ன உடனே இன்னைக்கு நாம பயன்படுத்துற சட்டம்ங்கிற வார்த்தையோட குழப்பிக்காதீங்க. தர்மம்ங்கிறது வெறும் விதிகள் அடங்கிய புத்தகம் இல்ல. அது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நம்ம உரிமைகளை வாங்குறத பத்தி பேசல. அதுக்கு பதிலா ஒரு சமூகம் நல்லிணக்கமா இயங்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய கடமைகளை பத்தி பேசுச்சு. ஒவ்வொருத்தரோட நிலை, வயசு, சூழலுக்கேத்த கடமைகளை செய்யறது தான் தர்மத்தோட அடிப்படை.
சரி, இந்த பண்டைய அமைப்புக்கு எது வழிகாட்டியா இருந்துச்சு? நாலு முக்கியமான ஆதாரங்கள். முதல்ல ஸ்ருதி, அதாவது வேதங்கள் மாறி தெய்வீக வெளிப்பாடுகள். ரெண்டாவது ஸ்மிருதி, மனுஸ்மிருதி மாறி நினைவுல வச்சிருந்த நூல்கள். மூணாவது சதாச்சாரம், அதாவது சமாஜத்துல இருக்கிற நல்லவங்களோட பழக்க வழக்கங்கள். கடைசியா ஆத்ம திருஷ்டி, ஒருத்தரோட மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அது. இதனால சட்டம்ங்கிறது ரொம்ப கராரா இல்லாம நெகிழ்வுத்தன்மையோட ஒரு வாழ்க்கை நெறியா இருந்துச்சு. இங்க ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்போ நீதிங்கிறது அரசன் அரண்மனையிலிருந்து வரல, அது மக்களோட வாழ்க்கையிலிருந்து, சமூகத்தோட மையத்திலிருந்து வந்துச்சு. கிராம பஞ்சாயத்து, வியாபாரிகள் சங்கம், குடும்ப பெரியவங்கன்னு இவங்க தான் பிரச்சனைகளை தீர்த்து வச்சாங்க. அவங்களோட நோக்கம் தப்பு செஞ்சவங்கள தண்டிக்கிறது மட்டும் இல்ல, சமூகத்துல மறுபடியும் ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வர்றதுதான்.
காலம் உருண்டோடிச்சு நாம அடுத்த வரலாற்று அடுக்குக்குள்ள நுழையறோம். துருக்கி, ஆப்கானியர்கள், முகலாயர்கள்னு அவங்களோட வருகை இந்திய சட்டத்துல ஒரு புது அத்தியாயத்தை தொடங்குச்சு. ஆனா அவங்க பழைய அடுக்க முழுசா அழிக்கல. அதுக்கு பதிலா அது மேல ஒரு புது சட்ட அமைப்பை ரொம்ப கவனமா பதிச்சாங்க.
இந்த காலகட்டத்தோட ஸ்பெஷாலிட்டியே இந்த இரட்டை சட்ட அமைப்பு தாங்க. அரசின் குற்றவியல் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இஸ்லாமிய ஷரியா சட்டம் இருந்துச்சு. அதே நேரத்துல ஹிந்துக்களும் மத்த சமூகத்தினரும் அவங்களோட சொந்த தனிப்பட்ட விஷயங்கள்ல அவங்க பாரம்பரிய சட்டங்களையே பின்பற்ற அனுமதிக்கப்பட்டாங்க. இது ஒரு விதமான சட்ட பன்மைத்துவத்துக்கு வழி செஞ்சது.
இப்போ நம்ம இந்திய சட்ட வரலாற்றிலேயே ரொம்ப நாடகீயமான ஒரு திருப்பு முனைக்கு வர்றோம். பிரிட்டிஷார் வந்ததுக்கு அப்புறம் அவங்க வெறும் ஒரு புது லேயரை மட்டும் சேர்க்கல, அந்த பாலிம்சஸ்டோட பழைய பக்கங்களை வலுக்கட்டாயமா சுரண்டி எடுத்துட்டு அது மேல அவங்களோட சொந்த சட்ட அமைப்பை எழுத ஆரம்பிச்சாங்க.
இந்த டைம்லைனை பாருங்க, அந்த மாற்றத்தோட வேகம் உங்களுக்கே புரியும். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்குள்ள பல ஆயிரம் வருஷம் பழமையான இந்திய பாரம்பரிய சட்டங்களை தூக்கிட்டு பிரிட்டிஷ் பாணியிலான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. நாடு முழுக்க ஒரே மாதிரியான சட்டம் இருக்கணும்னு சொல்லி இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம்னு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினாங்க.
இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வெறும் சட்ட விதிகள்ல நடந்த மாற்றம் இல்ல, நீதிய பார்க்கிற பார்வையே மொத்தமா மாறிடுச்சு. சமூக நல்லிணக்கத்தை தேடின நம்ம பாரம்பரிய முறைக்கு பதிலா ரெண்டு தரப்பும் வக்கீல வச்சு மோதுற ஒரு போர்க்களம் மாதிரி பிரிட்டிஷ் சிஸ்டம் வந்துச்சு. இதுல ஒருத்தர் ஜெயிக்கிறார், இன்னொருத்தர் தோற்கிறார். நீதியோட அடிப்படை கருத்தே இதனால மாறிப்போச்சு.
பிரிட்டிஷார் சட்டத்தின் ஆட்சி, அதாவது சட்டம்தான் உயர்ந்ததுங்கிற கொள்கை, அப்புறம் உயர் நீதிமன்ற தீர்ப்புகளை கீழ் நீதிமன்றங்கள் பின்பற்றணுங்கிற ஸ்டேர் டெசிசிஸ் கொள்கை, ஒரு முறையான கோர்ட் அமைப்புன்னு புது அஸ்திவாரங்களை போட்டாங்க. இது சட்ட அமைப்பை பார்க்க ரொம்ப திறமையா காட்டினாலும் சாதாரண மக்கள் கிட்ட இருந்து நீதியை ரொம்ப தூரமா கொண்டு போயிடுச்சு. நீதி இப்போ வக்கீல்கள்னு ஒரு புது வர்க்கத்தோட கைக்குள்ள போயிடுச்சு.
சரி, இப்போ நாம அந்த பாலிம்செஸ்டோட மேல் அடுக்குக்கு, அதாவது தற்போதைய கடைசி அடுக்குக்கு வந்தாச்சு. 1950ல வந்த நம்ம இந்திய அரசியல் அமைப்பு. இது காலனித்துவ சட்ட கட்டமைப்பை அப்படியே வச்சுக்கிட்டாலும் அதோட ஆன்மாவையும் நோக்கத்தையும் தலைகீழா மாத்தி போடுச்சு.
வரலாற்றாசிரியர் கிரான்வில் ஆஸ்டின் சொன்ன இந்த ஒரு வரி போதும் நம்ம அரசியலமைப்போட நோக்கத்தை புரிஞ்சுக்க. அது ஒரு சமூக புரட்சிகர ஆவணம். அதோட நோக்கம் சும்மா நாட்டை ஆட்சி செய்யறது மட்டும் இல்ல, பல்லாயிரம் வருஷமா ஊறி போன சமூக ஏற்றத்தாழ்வுகளை மாத்துறது. இது வெறும் ஒரு நிர்வாக ஆவணம் இல்ல, சமூக மாற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
நம்ம அரசியலமைப்பு 3 புரட்சிகரமான விஷயங்களை கொண்டு வந்துச்சு. ஒன்னு, குடிமக்களாகிய நாம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உரிமைகளை கேட்கலாம், அதுதான் அடிப்படை உரிமைகள். 2, அரசு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வழிகாட்டுற நெறிமுறைகள். மூணாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமா, பாராளுமன்றம் போடுற சட்டமே அரசியலமைப்புக்கு எதிரா இருந்தா அதை செல்லாதுன்னு சொல்ற நீதித்துறை மறு ஆய்வு அதிகாரம். இது அதிகாரத்தோட சமநிலையை மாத்தி குடிமக்களை மையத்துல வச்சது.
அடுத்ததா நம்ம அரசியலமைப்போட ஆன்மாவிலிருந்து பிறந்த ஒரு தனித்துவமான இந்திய கண்டுபிடிப்பை பத்தி பார்ப்போம். அதுதான் பொதுநல வழக்கு, அதாவது PIL. இது நீதிமன்றங்களை சட்டம் பேசுற இடமா மட்டும் இல்லாம சமூக மாற்றத்தை ஏற்படுத்துற சக்தி வாய்ந்த இயந்திரங்களா மாத்துச்சு.
இதோட அழகே இதோட எளிமையில தாங்க இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சம்பந்தமே இல்லாத நீங்களோ நானோ கூட கோர்ட்டுக்கு போலாம். ஒரு நீதிபதிக்கு நீங்க எழுதுற ஒரு சாதாரண போஸ்ட் கார்டு கூட ஒரு வழக்கா ஏத்துக்கப்படலாம். இந்த புரட்சிகரமான கருவியால தான் சுற்றுச்சூழல் மாசுபாடு, அரசாங்க ஊழல்னு பல பெரிய பிரச்சனைகள்ல நீதிமன்றங்கள் தலையிட்டு குரல் இல்லாதவங்களுக்கு குரல் கொடுத்துச்சு.
சரி, இப்போ நாம நம்ம தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியில தோண்டி எடுத்த எல்லா அடுக்குகளையும் ஒன்னா சேர்த்து வச்சு பார்ப்போம். அப்போதான் இந்திய சட்டத்தோட அந்த சிக்கலான ஆனா அழகான முழுமையான சித்திரம் நமக்கு கிடைக்கும்.
அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்திய சட்டத்தோட பாலிம்சிஸ்ட்ல என்னெல்லாம் இருக்கு? கடமைகளை ஞாபகப்படுத்துற பண்டைய தர்மத்தோட எதிரொலிகள் இருக்கு. முகலாயர் காலத்திலையும் பிரிட்டிஷ் காலத்திலையும் உருவான பனி மத சட்டங்கள் இருக்கு. பிரிட்டிஷார் கொண்டு வந்த வாத பிரதிவாத விசாரணை முறை இருக்கு. அமெரிக்க அரசியலமைப்பை பார்த்து நாம எடுத்த அடிப்படை உரிமைகள் இருக்கு. கடைசியா இந்தியாவுக்கே உரித்தான சமூக நீதிக்கான பொதுநல வழக்குகளும் இருக்கு. இந்த எல்லா அடுக்குகளும் ஒன்னோட ஒன்னு மோதுறதும் உரையாடுறதும் தான் இந்திய சட்டத்தை இன்னைக்கும் இவ்ளோ உயிரோட்டமா வச்சிருக்கு.
நம்மளோட இந்த சட்ட பயணத்தோட இறுதியில ஒரு முக்கியமான கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். இந்தியாவோட கதை இன்னும் எழுதி முடிக்கப்படல. அதோட அடுத்த அத்தியாயத்தை நம்ம சட்டத்தோட எந்த அடுக்கு எழுத போகுது? பண்டைய தர்மத்தோட கடமை உணர்வா, காலனித்துவ கட்டமைப்போட ஒழுங்கா, இல்ல நம்ம அரசியலமைப்போட புரட்சிகரமான நோக்கமா? இதுதான் இந்திய ஜனநாயகம் இன்னைக்கு சந்திக்கிற மிகப்பெரிய கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.